ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதேருத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாசாலம் பங்கும் லங்காயதே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஃபர்ஸ்ட் கேண்டோ சாப்டர் 5 பதம் 31. ஏனைவாகம் பகவதோ வாசுதேவஸ்ய வேதசக மாயானுபாவம் அவிதம் ஏன கச்சந்தி தத்பதம். டிரான்ஸ்லேஷன். அந்த ரகசியமான அறிவினால் அனைத்தையும் படைத்து காத்து அழிப்பவரான பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடைய சக்தியின் ஆதிக்கத்தை என்னால் தெளிவாக புரிந்து கொள்ள முடிந்தது. அதை அறிவதால் அவரிடம் திரும்பிச் சென்று அவரை நேருக்கு நேராக ஒருவரால் சந்திக்க முடியும். Purport by Srila Prabhupad. Jai Srila Prabhupad. பக்தி தொண்டினால் அல்லது மிக மிக ரகசியமான அறிவினால் பகவானின் வெவ்வேறு சக்திகள் எவ்வாறு செயல்படுகின்றன என்பதை மிக சுலபமாக ஒருவரால் புரிந்து கொள்ள முடியும். அவரது சக்தியின் ஒரு பாகம் ஜட உலகை தோற்றுவிக்கிறது. மற்றொரு உயர்ந்த பாகம் ஆன்மீக உலகை தோற்றுவிக்கிறது. மேலும் நடுத்தர சக்தி ஜீவராசிகளை தோற்றுவிக்கிறது. இந்த ஜீவராசிகள் மேற்குறிப்பிட்ட சக்திகளில் ஒன்றிற்கு சேவை செய்கின்றன. ஜட சக்திக்கு தொண்டு செய்யும் ஜீவராசிகள் பொய்யான பௌதீக வாழ்வுக்கும் மகிழ்ச்சிக்கும் கடுமையாக போராடுகின்றன. ஆனால் ஆன்மீக சக்தியில் இருப்பவர்கள் நித்திய வாழ்வும் பூரண அறிவும் நிரந்தரமான ஆனந்தமும் கொண்டதான பகவானின் நேரடியான தொண்டின் கீழ் வைக்கப்படுகின்றனர். ஸ்ரீமத் பகவத்கீதையில் பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் கூறியிருப்பதைப் போல ஜட சக்தியின் ராஜ்யத்தில் அழுகிக் கொண்டிருக்கும் பந்தப்பட்ட ஆத்மாக்கள் அனைவரும் அவர்களது ஜட உலக ஈடுபாடுகளையெல்லாம் கைவிட்டு தன்னிடம் திரும்பி வர வேண்டும் என்பதையே பகவான் விரும்புகிறார். இதுவே அறிவின் மிக மிக ரகசியமான பகுதியாகும். தூய பக்தர்களால் மட்டுமே இதை புரிந்து கொள்ள முடியும். இத்தகைய பக்தர்கள் மட்டுமே பகவானின் ராஜ்யத்தினுள் புகுந்து பகவானை நேரடியாக தரிசித்து அவருக்கு நேரடியாக தொண்டு செய்கின்றனர்.
இந்த நிலையிலுள்ள நித்தியமான அறிவையும் ஆனந்தத்தையும் அடைந்தவரான நாரதரே இதற்கு மிகச்சிறந்த உதாரணமாவார். இதற்கான வழிகளும் மார்க்கங்களும் அனைவருக்கும் ஏற்றவையாகும். ஆனால் ஸ்ரீ நாரத முனிவரின் அடிச்சுவடுகளை அவர்கள் பின்பற்ற ஒப்புக்கொள்ள வேண்டும். பரமபுருஷர் எல்லையற்ற சக்திகளை பெற்றுள்ளார். மேலும் மேலே குறிப்பிட்டது போல இவை மூன்று முக்கியமான தலைப்புகளின் கீழ் விளக்கப்பட்டுள்ளன. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter5, பதம் 31 பக்தி வேதாந்த சுவாமி ஸ்ரீல பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. பதம் 32. ஏதத் சம்சூசிதம் பிரம்மம் தாபத்ரய சிகித்சிதம் யத் ஈஸ்வரே பகவதி கர்ம பிரம்மணி பாவிதம். டிரான்ஸ்லேஷன். பிராமணனான வியாசதேவரே, ஒருவரது செயல்களை பரமபுருஷரான முழு முதற் கடவுளுக்கு ஸ்ரீ கிருஷ்ணருக்கு அர்ப்பணிப்பதுதான் எல்லா தொல்லைகளையும் துன்பங்களையும் அகற்றுவதற்கான மிகச்சிறந்த நோய் தீர்க்கும் முறை என்று கற்றவர்களால் முடிவு செய்யப்பட்டுள்ளது. Purport by Srila Prabhupada. Jai Srila Prabhupada. அங்கீகரிக்கப்பட்ட சரியான அதிகாரிகளிடம் இருந்து பகவானின் தெய்வீக செயல்களைப் பற்றி அடக்கமாக கேட்பதுதான் முக்திக்கான வழியை திறப்பதற்கு அல்லது வாழ்வின் எல்லா துன்பங்களில் இருந்தும் விடுபடுவதற்கு ஏற்ற வழி என்பதை ஸ்ரீ நாரத முனிவர் தமது சொந்த அனுபவத்தில் உணர்ந்தார். குணமடைவதற்கு இது ஒன்றுதான் வழி. பௌதீக வாழ்வு முழுவதுமே துன்பம் நிறைந்ததாகும். உடலாலும் மனதாலும் இயற்கையின் தொல்லைகளாலும் மற்றும் பிற ஜீவராசிகளாலும் விளையும் மூவகை துன்பங்களை அகற்றுவதற்கான பல பரிகாரங்களை மூட மனிதர்கள் தங்களது சிறிய மூளைகளால் கண்டுபிடித்துள்ளனர். இந்த துன்பங்களில் இருந்து வெளியேற உலகம் முழுவதுமே மிகவும் கடுமையாக போராடிக்கொண்டு இருக்கிறது. ஆனால் பகவானின் அனுமதி இல்லாமல் எந்த திட்டமோ அல்லது பரிகாரமோ உண்மையாகவே விரும்பிய அமைதியையும் சமாதானத்தையும் கொண்டு வராது என்பதை மக்கள் அறியவில்லை. பகவானால் அனுமதிக்கப்படவில்லை என்றால் மருத்துவ சிகிச்சையினால் ஒரு நோயாளியை குணப்படுத்தும் முறையானது உபயோகமற்றதே ஆகும். பகவானால் அனுமதிக்கப்படவில்லை என்றால் ஒரு பொருத்தமான படகினால் நதியையோ அல்லது கடலையோ கடப்பதென்பது சரியான முறையாகாது.
முடிவான அனுமதியை வழங்கக்கூடிய அதிகாரி பகவான்தான் என்பதை நாம் உறுதியாக எப்போதுமே உணர வேண்டும். ஆகவே முடிவான வெற்றிக்கு அல்லது வெற்றிக்கான பாதையிலுள்ள தடைகளை போக்கிக் கொள்வதற்கு பகவானின் கருணையை நாம் முழுவதுமாக நம்பியிருக்க வேண்டும். பகவான் எங்கும் நிறைந்திருப்பவரும் சர்வ சக்தி படைத்தவரும் எல்லாம் அறிந்தவரும் ஆவார். அவரே நல்ல தீய விளைவுகளை முடிவாக தீர்மானிக்கும் அதிகாரியாக இருக்கிறார். எனவே நாம் நமது செயல்களை பகவானின் கருணையை எதிர்பார்த்து அவரிடம் அர்ப்பணிக்க கற்றுக்கொள்ள வேண்டும். மேலும் அவரை அருவ பிரம்மமாகவோ பரமாத்மாவாகவோ அல்லது பரமபுருஷ பகவானாகவோ ஏற்கவும் கற்றுக்கொள்ள வேண்டும். ஒருவர் யார் என்பது முக்கியமல்ல, அனைத்தையும் அவர் பகவானின் தொண்டிற்காக அர்ப்பணித்து விட வேண்டும். ஒருவர் ஒரு கற்றறிந்த பண்டிதராகவோ விஞ்ஞானியாகவோ தத்துவவாதியாகவோ கவிஞராகவோ அல்லது வேறெதுவாகவோ இருப்பாரானால் அவர் தனது கல்வியை பகவானின் உயர்வை நிலைநாட்டுவதற்காக உபயோகிக்க வேண்டும். வாழ்வின் எல்லா படித்தரங்களிலும் பகவானின் சக்தியை ஆய்ந்தறிய முயற்சி செய்ய வேண்டும். அவரை குற்றம் சொல்லி அவரைப் போல ஆகவோ அல்லது சிறிய புத்தியை வைத்து கொண்டு பகவானின் நிலையை ஆக்கிரமிக்கவோ முயற்சி செய்யக்கூடாது. ஒருவர் ஒரு நிர்வாகியாகவோ அரசாளும் நிபுணராகவோ போர் வீரராகவோ அல்லது அரசியல்வாதியாகவோ இருப்பாரானால் அவர் ஆட்சி புரியும் திறமையில் பகவானின் உயர்வை நிலைநாட்ட முயற்சி செய்ய வேண்டும். ஸ்ரீ அர்ஜுனன் செய்ததைப் போல பகவானுக்காக போரிட வேண்டும். ஆரம்பத்தில் மாபெரும் வீரரான ஸ்ரீ அர்ஜுனர் போர் செய்ய மறுத்தார். ஆனால் போர் அவசியம்தான் என்பதை பகவானிடமிருந்து அறிந்ததும் அர்ஜுனன் தமது முடிவை மாற்றிக்கொண்டு பகவானுக்காக போர் செய்தார். அதை போலவே ஒருவர் ஒரு வியாபாரியாகவோ தொழிலதிபராகவோ அல்லது விவசாயியாகவோ இருப்பாரானால் அவர் உழைத்து சம்பாதித்து தனது பணத்தை பகவானுக்காக செலவு செய்ய வேண்டும். சேகரிக்கப்பட்ட பணம் பகவானுக்கு சொந்தம் என்பதை எப்போதும் நினைவில் கொள்ள வேண்டும். செல்வம் அதிர்ஷ்ட தெய்வமான லட்சுமி தேவியாக கருதப்படுகிறது. பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் லட்சுமி தேவியின் கணவரான நாராயணர் ஆவார். லட்சுமியை பகவான் நாராயணரின் தொண்டில் ஈடுபடுத்தி மகிழ்ச்சியடைய முயற்சி செய்ய வேண்டும். இதுதான் வாழ்வின் ஒவ்வொரு படியிலும் பகவானை உணர்வதற்குரிய வழியாகும். எல்லா பௌதீக செயல்களிலிருந்தும் விடுபட்டு பகவானின் தெய்வீகமான திருவிளையாடல்களை பற்றி கேட்பதில் ஒருவர் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்வதுதான் மிகச்சிறந்ததாகும்.
ஆனால் அத்தகைய ஒரு வாய்ப்பு கிடைக்கவில்லை என்றால் எவற்றின் மீது ஒருவருக்கு குறிப்பாக கவர்ச்சி ஏற்படுகிறதோ அவை அனைத்தையும் அவர் பகவானின் தொண்டில் ஈடுபடுத்த முயற்சி செய்ய வேண்டும். அதுவே அமைதிக்கும் செழுமைக்கும் உரிய வழியாகும். இந்த பதத்திலுள்ள சம்சுசிதம் எனும் சொல் குறிப்பிடத்தக்கதாகும். நாரதர் பெற்ற தன்னுணர்வு குழந்தைத்தனமான கற்பனை மட்டுமே என்று ஒரு நொடிப்பொழுதும் எண்ணிவிடக்கூடாது. அது அத்தகையதல்ல. அவ்வாறுதான் அது நிபுணர்களாலும் அறிஞர்களாலும் உணரப்பட்டது. மேலும் அதுவே சம்சுசிதம் எனும் சொல்லின் உண்மையான பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத்பாகவதம்.Canto1,Chapter5 வியாசருக்கு நாரதரின் உபதேசங்கள் என்ற தலைப்பில் பதம் 32 ஸ்ரீல பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ் கி ஜெய். ஸ்ரீல பிரபுபாத் கி ஜெய். ஹரி.